நரகாசுரன். இந்த நரகாசுரன்றது நாம் வாழ்ந்த இந்த பூமியவே நரகமா மாற்றியவன். இப்ப எடுத்துக்காட்டுக்கு ராமாயணம். இந்த ஆரியம் எழுதி வச்ச ராமாயணத்துல என்ன இருக்கு? ராவணன் ஒரு அரக்கன், ராமாயண போர்ல தோற்றவன், பெண்ணாசையால சீதையை தூக்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு தான் போட்டிருந்தது. இதே தான் இந்த திராவிடன் நம்பிட்டு ராவணன் தமிழன், ராமாயண போர்ல தோற்ற ராவணன் ஒரு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருந்துச்சு. ஆனா உண்மையிலேயே இந்த ராமாயணத்தை டீகோட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உண்மையான வரலாறு நம்மளால மீட்டெடுக்க முடிஞ்சது. ராவணன் ஒரு தமிழ் சித்தன், தமிழர்களை ஆண்டவன், தமிழக நிலப்பரப்பு தான் சீதை, போரில் வென்றவனும் ராவணன் தான். இதை நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சது. அப்பனா இதுல இருந்து என்ன தெரியுது? ஆரியம் சொல்ற கட்டுக்கதைகளை நம்புறது வேற, அதை டீகோட் செய்யறது வேற. இந்த ஆரியம் எழுதி வச்ச இந்த மகாபாரதத்தையுமே டீகோட் செய்ததால தான் கிருஷ்ணருடைய உண்மையான வரலாறே நமக்கு தெரிய வந்தது. இதே போலதான் இப்ப இங்கேயுமே நம்ம டீகோட் செய்ய போறோம். நரகாசுரன். இந்த நரகாசுரன்றது நாம் வாழ்ந்த இந்த பூமியவே நரகமா மாற்றியவன். இந்த நரகாசுரன் என்பது பரசுராமனையும் சகுனியையும் குறிக்கும். ஏன்னா இவங்க தான் சித்தர்களை கழுவேற்றம் செஞ்சு பூமியை நரகமாக மாற்றியவர்கள். இதுதான் இந்த நரகாசுர வதம்.
தமிழர் முடிசூழ.
நரகாசுரன். இந்த நரகாசு